வீர வணக்கம், வீர வணக்கம், தேவேந்திரர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், மல்லர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக விடுதலை போராளி, சமூக விடுதலை போராளி, சமூக நீதி போராளி, ஜனநாயக போராளி, தேவேந்திர குல வேளாளர்களின் ஒற்றுமையை வென்றெடுத்த
வருகை வந்திருக்கிறார். அனைவரும் இந்த சமூகத்திற்காக போராடிய ஒரு சமூகனுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை வந்திருக்கிறார்கள். தயவு செய்து உறவுகள் அமைதி காக்க வேண்டும். தயவு செய்து உறவுகள் அமைதி காக்க வேண்டும். அவர்களுடைய பெற்றோர்களுக்கு, குடும்பத்தினருக்கு மதிப்பளிக்க வேண்டும். அந்த உடலை, அந்த புகழுடலை உரிய மரியாதையோடு நாம் கொண்டு போய் அடக்கம் செய்ய வேண்டும். எனவே அனைவரும் அமைதி காக்க வேண்டும், அமைதி காக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு கூர்ந்து அன்பார்ந்த தம்பிகளே, தயவு கூர்ந்து அமைதியா உட்காருங்க. இது எல்லாருமே தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க. வீர வணக்க உரை இருக்கிறது. எல்லாருமே வந்து தயவு கூர்ந்து அமைதியா உட்கார்ந்தா தான் இந்த மாவீரருக்கு ஒழுங்கா அஞ்சலி செலுத்த முடியும். நீங்க வந்து தேவையில்லாத பிரச்சனை கிளப்பீங்கன்னா யாருமே பேச முடியாது. பல்வேறு தலைவர்கள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்த
அங்க நிறைய பேரை வண்டியே விடல, மறிச்சுட்டாங்க. அப்புறம் எங்க கூட உள்ள வருவாங்க? நிறைய பேர் அங்கேயே மறிச்சுட்டாங்க.
வரல உள்ள
சரி பண்ணி அங்கேயே மறிச்சு வச்சுட்டாங்க.
அடிச்சு பூரா வண்டி நுடைச்சிருக்காங்க.
சார், வண்டி அங்கேயே நிறைய மறிச்சு வச்சுட்டாங்க.
வண்டி பூரா உடைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
என்னையா விடுங்க விடுங்க. அப்ப இதுக்காக எ- வெளியூர்ல இருந்து வந்தவங்க எப்படி வருவாங்க? வெளியூர்ல இருந்து வருவாங்க எப்படி வருவாங்க?
வீரன் பாண்டியனுக்கு வீர வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். மா வீரர் ராமர் பாண்டியருக்கு மல்லர் குலத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கள போராளி ராமர் பாண்டியருக்கு தேவேந்திர குலத்தின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழ் தேசிய போராளி ராமர் பாண்டியருக்கு தமிழர்களின் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ராமர் பாண்டியருக்கு, ராமர் பாண்டியருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தேவேந்திரர்களின் வீர வணக்கம்.
தயவு செய்து அஞ்சலி செலுத்துபவர்கள் செலுத்திக் கொண்டே செலுத்தவும்.
வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் பாளை பட்டாபிராமன் அவர்கள், மல்லர் பேராயத்தின் தலைவர் சுபாசினி மல்லட்டி அவர்கள்.
ஹலோ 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 அன்பார்ந்த உறவுகளே, நம்மளுடைய இனமான போராளி இனமான போராளி தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இயக்க சபையினுடைய தலைவர் தம்பி ராமர் பாண்டியன் அவர்களுடைய இந்த வீர மரணத்திற்கு அஞ்சலி செலுத்துவதற்காக நம்மளுடைய
வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் முனைவர் பாளை பட்டாபிராமன் அவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார். மருதநாட்டு மக்கள் கட்சி பழைய ராஜ்குமார் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார்.
முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மருதையா குடும்பத்தினர் சார்பாக மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்கள். இஸ்லாமிய சேவா சங்க தலைவர் சாகுல் மாமா அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தமிழ் புலிகள் தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் ஆ முத்துப்பாண்டியன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். வனவேங்கைகள் கட்சி தலைவர் இரணியன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தமிழர் தேசிய கழகம் க வையவன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய தலைவர் வனை ராஜ்குமார் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்த அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களுடைய புதல்வி சந்தன பிரியா அவர்கள் அண்ணன் உடலுக்கு அஞ்சலி செலுத்துகிறார். தேவேந்திர இளைஞர் பேரவை தலைவர் அழகர் சாமி பாண்டியன் அவர்கள் சார்பாக அஞ்சலி செலுத்துகிறார்கள். மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எங்களது மரியாதைக்குரிய அண்ணன் முருகவேல்ராஜன் அஞ்சலி செலுத்துகிறார். தமிழ் தேசிய புலிப்படை தலைவர் முத்துப்பாண்டியன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தாயகம் அமைப்பினுடைய மாநில செயலாளர் கருண மகாராஜா அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். தேவேந்திரன் சேனா தலைவர் நல்லப்ப பாண்டியன் அவர்கள் அஞ்சலி செலுத்துகிறார். கணேஷ் நகர், பாபு நகர் மக்கள் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. தமிழ் தமிழர் விடுதலை களம் நீதியரசர் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. வானதி தேவேந்திரகுல மக்களின் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. மதிச்சியம் தேவேந்திரகுல மக்களின் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அகரம் தேவேந்திரகுல மக்களின் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் தவ அஜித் அவர்கள் அஞ்சலி செலுத்தப்படுகிறது. அகில இந்திய மாவீரன் சுந்தரலிங்கனார் பேரவை நிறுவன தலைவர் எல் கே முருகன் சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. வண்டியூர் ஊர் சார்பாக பாண்டியராஜன் அவர்கள் அஞ்சலி செலுத்தப்படுகிறது. செல்லூர் செல்லூர் சிவன் தேவேந்திரகுல உறவின் முறை சார்பாக அஞ்சலி செலுத்தப்படுகிறது. தேவேந்திர.